இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அருமையான இனிமையான நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களோடு இணைந்து திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய காரியங்கள், பயணம், தொழில், படிப்பு அத்தனையிலும் நம் இருதய ஆண்டவர் உடனிருந்து அவருடைய இதயம் தாங்கியவராக கனிவும் இரக்கமும் பரிவும் மன்னிப்பும் கொண்டவர்களாக வாழ இந்த நாளை நாம் அர்ப்பணிப்போம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, முல்லா ஒரு நபரிடம் பேசிக் கொண்டிருந்தாராம். பேசிக்கொண்டிருக்கின்ற போது ஒருவர் முல்லாவிடம் காதில் வந்து ஏதோ சொல்லிவிட்டு சென்றார். அதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்ட முல்லா உடனடியாக அறிவிப்பு கொடுத்தாராம். சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு பணம் சம்பாதிப்பது எப்படி என்பதை நான் இங்க இருக்கக்கூடிய சந்தை வெளியில் பேசப் போகிறேன். விருப்பம் உள்ளவர்கள் அந்த சந்தைக்கு வந்து சேருங்கள் என்று கூறிவிட்டார். இந்த செய்தி எப்படியோ அந்த ஊர் முழுவதும் காட்டுத்தீயாக பரவியது. சந்தையின் நடுவில் இருக்கக்கூடிய மேடையில் முல்லா ஏறினார், பேச ஆரம்பித்தார். மற்ற எல்லோரும் முல்லாவை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன, உழைக்காமல் பணம் சம்பாதிப்பது எப்படி? முல்லாவின் காதில் சொன்ன நபர் அவருக்கு அருகாமையிலே இருந்தார். அவர் கூறினாராம், என்னிடம் ஒரு நபர் காலையில் கேட்டார், முல்லா, நீ என்னென்னமோ பேசுகிறாயே, இந்த ஊரில் எத்தனை முட்டாள்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா, நீ சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதற்குத்தான் நான் சவாலாக கூறினேன், இன்னும் சிறிது நேரத்தில் நம் ஊரில் இருக்கக்கூடிய எத்தனை முட்டாள்கள் என்று நீ எண்ணிக்கொள் என்று கூறினேன். இதோ இங்கே வந்திருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் உழைக்காமல் பணம் சம்பாதிப்பது எப்படி என்று நீங்கள் கேட்க வந்திருக்கின்றீர்கள் என்றால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய முட்டாள்களுடைய எண்ணிக்கை இதுதான் என்று நீ அறிந்து கொள் என்று சொன்னேன் என்று அந்த கேள்வி கேட்டவரிடம் சொன்னேன். அங்கிருந்து முல்லா எதையும் பேசாமல் நழுவி சென்று விட்டாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட உழைக்காமல் அல்லது சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு அடுத்தவருடைய உழைப்பில் வாழ வேண்டும், அடுத்தவருடைய பணத்தில் வாழ வேண்டும், அடுத்தவருடைய முயற்சியில் வாழ வேண்டும், அடுத்தவருடைய சம்பளத்தில் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களைப் போலதான் இன்றைய நாளில் வரக்கூடிய முடக்குவாதம் உற்ற இளைஞன்.
அவன் சோம்பேறியாக இருக்கின்றான். ஒருவேளை அந்த சோம்பல் தான் அவனை இப்படி முடங்கி கிடக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு இட்டு சென்றதா என்ற ஒரு கேள்வி கூட நம் மத்தியிலே ஒரு நெருடலாக இருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சோம்பேறியை, அப்படிப்பட்ட முடங்கி கிடக்கக்கூடிய நபரை 4 நபர்கள் கட்டிலில் கிடத்தி அவனை தூக்கி வருகிறார்கள். வீட்டுக்கு வருகிறார்கள். ஆண்டவர் போதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் எப்படியாவது இவனை பார்க்க வேண்டும், இவனை தொட்டு குணமாக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு கூரையை பிரி கட்டிலில் இறக்குகின்றார்கள். எண்ணுவதெல்லாம், நாம் பார்ப்பதெல்லாம் இந்த 4 நபருடைய தலையான விசுவாசம். முடங்கி கிடந்தவன் ஒரு சோம்பேறியாக இருக்கலாம், அல்லது ஆண்டவரை பற்றி அவன் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆண்டவருடைய வல்லமையை, ஆண்டவருடைய ஆற்றலை அவன் பெறுவதா என்று கூட அவனுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த 4 நபர்கள் ஆண்டவரை நம்பி தூக்கி வந்தார்கள். பரிந்து பேசுகிறார்கள். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இதோ உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்வதா, அல்லது உன் படுக்கையை எடுத்துச் செல் என்பதா? எது முக்கியம்? முதலில் மன ரீதியான விடுதலை, அடுத்தது உடல் சார்ந்த விடுதலை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில உடல் சார்ந்த வியாதிக்கே மனம் சார்ந்த காரணிகள் தான் காரணம். நிறைய நேரங்கள் நம்ம மனசு சரியில்லை, அதனால உடம்பும் சரியில்லாமல் போகுது. உடம்பு சரியில்லை என்பதற்காக மனசு சரியில்லாமல் போவதில்லை, மனதுதான் அத்தனைக்கும் காரணம். ஆண்டவர் கூறுகிறார், உனக்குள் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, உனக்குள் இருக்கக்கூடிய பாவம், உனக்குள் இருக்கக்கூடிய அந்த சோம்பேறித்தனம், உனக்குள் இருக்கக்கூடிய அந்த முயற்சி எடுக்காத தன்மை உம்மை விட்டு அகலட்டும், உம்மை விட்டு நீங்கட்டும். நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். இனிமேல் நீ எழுந்து நடக்க முடியும். முடியாது முடியாது என்று நினைக்காதே. உன்னால் முடியும் தம்பி, உன்னால் முடியும் தம்பி என்று அவனை ஆசீர்வதிக்கின்றார். என்ன கூறுகிறார்? இதோ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு செல் என்று கூறுகிறார். எடுத்துச் செல் என்பது வீட்டுக்கு செல். இவ்வளவு நாள் நீ முடங்கி கிடந்து விட்டாய். இந்த உலகத்தை நீ பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதோ நீ இனிமேல் நடப்பாய், இந்த உலகத்தை பார்ப்பாய், இந்த உலகத்தில் இருப்பது அத்தனை நீ அனுபவிப்பாய், சென்று வா என்று அனுப்புகிறார். பிரியமான சகோதர சொல்லி, இன்றைய நாளிலும் கூட நிறைய நேரங்களிலே இன்றைக்கு உழைக்க மனமில்லை, சோம்பல், சோம்பேறித்தனம், ஜெபிக்க மனமில்லை, குறுக்கு வழியில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், மற்றவருடைய உழைப்பில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று உழைப்பும் இல்லை, ஜெபமும் இல்லை, முயற்சியும் இல்லை.
இப்படிப்பட்ட நிலையினரை பார்த்து ஆண்டவர் என்று கூறுகிறார், உனக்கு நான் விடுதலை தருகிறேன், இதோடு உமக்கு விமோச்சனத்தை தருகிறேன் என்று இந்த அருமையான வெள்ளிக்கிழமை ஆண்டவர் நமக்கு நற்செய்தியின் வாயிலாக பேசுகிறார். நம்மை பிடித்திருக்கக்கூடிய தீய சக்திகளாக இருக்கட்டும், சாத்தானாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது சோம்பலாக இருக்கட்டும், சந்தேகமாக இருக்கட்டும், அல்லது பலதரப்பட்ட நிலையில இன்னும் நம்பிக்கையற்ற தன்மை, மன ரீதியான, உடல் ரீதியான, உறவு ரீதியான எத்தனையோ சிக்கல்கள் அத்தனை இருந்தும் ஆண்டவர் இந்த நாளில் விடுதலை கொடுக்கின்றார். உனக்கு நான் விடுதலை கொடுக்கின்றேன், எழுந்து வீட்டிற்கு செல் என்று நாம் ஒவ்வொருவரை பார்த்து கூறக்கூடிய தேவனை பார்த்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, முடங்கி கிடந்த அந்த இளைஞனை பார்த்து உன் படுக்கை எடுத்து உன் வீட்டுக்கு செல் என்று சொன்ன தேவனே, இந்த நாளில் நாங்களும் எங்கள் வீட்டில் நிறைவா வாழணும். எத்தனையோ நபர்கள் ஸ்ட்ரோக் வந்து கைகால் விளங்காத ஒரு சூழ்நிலை மருத்துவமனை இருக்கிறார்கள், வீட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் செபிக்கிறோம். விரைவிலே அவர்கள் பரிபூர்ண சுகநலமும் பெற வேண்டும். மன ரீதியான, உடல் ரீதியான, உறவு ரீதியான எத்தனையோ முடங்கி கிடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லா இருந்தோம். இப்ப பிரச்சனையும் சிக்கலும் சூழ்நிலை மாறிடுச்சு. அப்பா தகப்பனே, இந்த சூழ்நிலை மாறணும். எங்களை ஆசீர்வதிங்கப்பா, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இது எங்கள் சொந்த பந்தங்களை ஆசீர்வதிங்கப்பா. எல்லாம் நாங்கள் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு நிறைவுள்ளவர்களாக வாழ வேண்டும். இதோ எத்தனையோ நபர்களை இன்னும் மன்னிக்காமல் இருக்கிறோம். அவர்களெல்லாம் மன்னிக்கக்கூடிய வல்லமையை தாங்க, புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை தாங்க, கொஞ்சம் சகிப்புத்தன்மையை தாங்க, கொஞ்சம் கீழிறங்கி போகக்கூடிய பயணிக்கக்கூடிய வல்லமையை தாங்க. எசப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா. இது திரு இருதய ஆண்டவரே, இந்த வெள்ளிக்கிழமை எங்களையும் குடும்பத்தாரை உங்களுடைய பாத்திரம் ஒப்ப கொடுக்கிறோம். இந்த புதிய ஆண்டுல ஏதோ அற்புதங்களை அதிசயங்களையும் நாங்கள் பார்ப்போம் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கக்கூடிய எங்களை தொட்டு குணமாக்கி ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.